ஒரு பிரபல பத்திரிகையில் ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியாயிருந்தது. டப்பிங் டப்பாங் அப்படின்னு போட்டு அந்த செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது கரூர் விவகாரத்திற்கு பின் வீட்டுக்குள் முடங்கிய நடிகர் தலைவர் மீண்டும் கட்சி பணிகளில் தீவிரம் காட்டத் தொடங்கிவிட்டார். 35 நாட்களாக சோகத்தில் இருந்தார் என்று கூறப்பட்ட நிலையில் அந்த நாட்களில் அடுத்து வெளியாக உள்ள மக்கள் நாயகன் படத்திற்கான டப்பிங் வேலைகளை முடித்துவிட்டார் என்ற தகவல் தற்போது கசிந்துள்ளது. சோகத்தில் பேசிய டப்பிங் எப்படி இருக்குமோ அப்படின்னு அந்த செய்தியில் போட்டிருக்காங்க. இவங்க யாரை சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்ல. எஸ், நம்ம விஜய்னாவை தான் சொல்கிறாங்க. சோகமாக இருக்கேன் சோகமாக இருக்கேன்னு சொல்லி டப்பிங்கை முடிச்சிட்டாரா அப்படின்னு எல்லாரும் பயங்கர ஆச்சரியத்தில் தான் இருக்காங்க. அதுலேயும் கடைசி லைனில் இந்த செய்தியில் போட்டிருக்காங்க பாருங்க, சோகத்தில் பேசிய டப்பிங் எப்படி இருக்குமோ தெரியல அப்படின்னு. நக்கல்யா உனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இதை பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.